அவ்வளோதான், முடிஞ்சு சோலி. கடைசி நேரத்தில் இருந்த 79 சமூகத்தையும் தட்டி தூக்கி மோடி மாஸ். நாடாளுமன்ற தேர்தலில் நாடு மட்டுமல்ல நாட்டு மக்களும் சந்தோஷமா இருக்கணும்னா எப்படிப்பட்ட முடிவை எடுத்து நடத்தி காட்ட வேண்டும் என்பதில் படுகில்லாடியாக உள்ளது பாஜக. அதை நிறைவேற்றுவதில் பிரதமர் மோடி வேற லெவல் என்கின்றனர் மக்கள்.
வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர, தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு. இனி பயம் எதற்கு?
இதுவரை ஆண்ட எந்த அரசும் கண்டுகொள்ளாத சமூகங்களின் கோரிக்கைகளை கண்டறிந்து பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் அக்கோரிக்கைகளை நிறைவேற்றி வருகிறார். குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் சைவ பிள்ளைமார், ரெட்டியார், செட்டியார், முதலியார் போன்ற 79 சமூகங்கள் பயன்பெறும் விதமாக EWS, அதாவது பொருளாதாரத்தில் பின்தங்கிய சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டை கொண்டு வந்து இதுவரை இந்திய வரலாற்றில் எந்த பிரதமரும் செய்திடாத மிகப்பெரிய சமூக நீதி புரட்சியை பாரத பிரதமர் திரு narendra modi அவர்கள் செய்து காட்டினார். திமுக அரசு EWS ஐ கடுமையாக எதிர்த்த போதிலும் சட்டமன்றம் உட்பட பல்வேறு தளங்களில் திருநெல்வேலி சட்டமன்ற உறுப்பினர் திரு நயினார் நாகேந்திரன் உட்பட பாஜக சட்டமன்ற உறுப்பினர்கள் EWS ஐ தமிழ்நாட்டில் நிறைவேற்றக் கோரி கடுமையான அழுத்தம் கொடுத்தார்கள். திரு நயினார் நாகேந்திரன் அவர்களின் முயற்சியால் திருநெல்வேலியில் முதல் முறையாக செக்கிழுத்த செம்மல் வ.உ. சிதம்பரம் பிள்ளைக்கு மணிமண்டபம் அமைக்கப்பட்டு சைவ பிள்ளைமார் சமூக மக்களின் நிறைந்த அன்பினை பெற்றார். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் திமுக MP ஆ ராசா அவர்கள் கப்பலோட்டிய தமிழர் வ.உ. சிதம்பரம் பிள்ளை பற்றி தரம் தாழ்ந்த வகையில் பேசிய போது பாஜக தலைமையும் பாஜக சட்டமன்ற உறுப்பினர்களும் கடுமையான கண்டனத்தை தெரிவித்தனர்.
பெரிய தனவந்தர் எல்லாத்தையும் வித்துட்டு என் பிள்ளைக்கு ஒரு போலீஸ் வாங்கி கொடுன்னு பெரியார் வந்து கெஞ்சினார்.
உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியாவின் புதிய பாராளுமன்றம் திறப்பு விழாவிற்கு தமிழ்நாட்டு சைவ மடத்தின் ஆதீனங்களை அழைத்து அவர்களின் கையால் செங்கோலை பாரத பிரதமர் மோடி அவர்கள் பெற்றதன் மூலம் வெள்ளாளர் சமூகம் மட்டும் இல்லாமல் ஒட்டுமொத்த தமிழர்களையும் பாஜக பெருமைப்படுத்தியது.
தொட்டனை துரும் மணக்கரணை மாதக்க கட் நை துரிம் எழியோ.
EWS all பயன்பெறக்கூடிய சைவ பிள்ளைமார், ரெட்டியார், செட்டியார், முதலியார் போன்ற 79 சமூகங்கள் 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவை ஆதரிப்பதையே விரும்புகிறார்கள் என தெரிய வருகிறது.
கண்டிப்பாக 79 சமூக மக்களும் 10% இடஒதுக்கீட்டை தந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு மட்டுமே எங்களுடைய வாக்கு.
இந்த முறை மோடி அவர் நமக்கு வேண்டும், எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதே நேரத்தில் உங்கள் வீட்டு பிள்ளை அண்ணாமலையும் நீங்கள் இங்கே ஜெயிக்க வைக்க வேண்டும். அதுவும் மிக மிக முக்கியம். காரணம் ஒரு அறம் சார்ந்த அரசியல் எடுத்துக்கிறோம். இந்த பகுதியினுடைய முக்கிய பிரச்சனை எல்லாம் பாருங்க. விவசாயம் நலிவடைய ஆரம்பித்து விட்டது, தண்ணி இல்லைங்க, நிலத்தடி நீர் வந்து 1000 அடி 1200 அடி போய் நிக்குது, குடிக்கிற தண்ணீரே பிரச்சனை. இதற்கெல்லாம் தீர்வு எப்படி கொடுக்கறதுங்க? அதனால்தான் நம்முடைய தேர்தல் அறிக்கையில சொல்லி இருக்கின்றோம், ஆனைமலை நல்லாறு திட்டத்தை நாங்கள் நிறைவேற்றி காட்டுகின்றோம்.
10,000 கோடி ரூபாய் செலவாகும் கொண்டு வர்றதுக்கான நேரம் வந்துருச்சுங்க. இதுக்கு மேலே தாமதப்படுத்த முடியாது. மாநில அரசு செய்யல, அதற்காக மத்திய அரசு மாநில அரசு செய்யவில்லை என்று குற்றம் சுமத்துவதை விட அதை செய்து காட்டுகின்றேன் என்று களத்தில் நான் இறங்கியிருக்கின்றேன். அது வந்ததுன்னா 8 TMC தண்ணிங்கம்மா. எல்லா ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய ஏரி குளம் குட்டையெல்லாம் நப்புனோம்னா நிலத்தடி நீரை மேல கொண்டு வந்துடலாம். அது ஒரு பகுதி. இன்னொன்று, நம்முடைய நொய்யல் நதியை மீட்டெடுப்பதற்காக 970 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கும்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.